அதிசயமா வந்தாங்க ஓட்டி கேட்டாங்க இனிமே போயிட்டு வாங்க உள்ள அவ்வளவுதான் அதனால செய்ய வேண்டியதா நாங்க தான் செய்யணும் அதனால இப்போ அதுல வேற என்கிட்ட கேட்டா நான் என்னைக்குமே எதிர்வாக்காளர் தவறா நான் பேசினதே கிடையாது ஆனா அவங்க ஒரு கருத்து சொல்லும்போது போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா திடீர்னு இந்த தொகுதியில குதிச்சு வீடியோ போட்டு இந்த பம்பாத்து இந்த வார்த்தையெல்லாம் நாங்க பயன்படுத்தவே மாட்டோம் தமிழ் அறிஞரின் தொண்டர்கள் அவங்க எல்லாம் முத்தமிழ் அறிஞர்கள் தொண்டர் தளபதிகளின் தொண்டர்கள் அதனால பம்மாத்து இம்மாத்தெல்லாம் அவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த பம்மாத்து வேலை செய்யறவங்களெல்லாம் தென்சென்னை மக்கள் நிராகரித்தார்கள் சொல்றாங்க நிராகரிக்கல எங்களை ஆதரித்து இருக்கிறார்கள் ஒன்று உங்களை மாதிரி குறுக்கு வழிதான் எங்களுக்கு தெரியாது நாங்கள் போறதெல்லாம் நேர் தான் ஆனாலும் இன்னைக்கு மழை வருது எவ்வளவு வெளியே வந்து நீங்க தொண்டு செஞ்சிருங்க நாங்களும் பார்க்க தான் போறோம் ஏன்னா எப்படி ரோட்ல நிற்கிறதுக்கு உங்களோட எங்களுக்கு அனுபவம் இருக்கு என்னோட இருபத்தைந்து வருடமாக தமிழகத்தில் நான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு கட்சியின் தலைவராக இருந்திருக்கிறேன் ஆளுநராக என் பக்கத்தில் கூட அனுபவத்தில் நீங்கள் வர முடியாது ஆனால் நீங்க பொம்மாத்துக்கு அதுக்கு பதில் சொல்லணும் ஏன்னா நான் அதுக்கு கீழே இறங்கலை அதனால் நிச்சயமா தென்சென்னை மக்கள் அந்த மூன்று லட்சம் ஏறக்குறைய மக்களை தவிர மற்ற மக்கள் நான் மறுபடியும் சொல்றேன் ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்க தவறிவிட்டீர்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து சேவை செய்யணும் தான் வரோம் இல்லைன்னா கவர்னராகவே இருந்திருப்பேன் ஒன்று அதனால் இதற்கு நான் கருத்தை சொல்லிக்கொள்கிறேன் ரெண்டாவது நான் ஸ்டாலின் போன்றவர்கள்ட்ட ஒன்றை வைக்கிறேன் உங்கள் இணையதள வாசிகளை அடக்கி வையுங்கள் சும்மா இஷ்டத்துக்கு எழுதுனா தோல்வி என்பது எல்லாருக்கும் தான் வரும் அது இஷ்டத்துக்கு எழுதுறாங்க மறுபடியும் இந்த பரட்டான ஆரம்பிச்சுக்க சொல்றேன் பரட்டனால இது ஒரிஜினல் இது ஒரிஜினல்

ஆனாலும் எங்கள் பணி தொடரும் இந்த அலுவலகம் மக்களுக்காக பணியாற்றும் இன்னொன்று நான் வந்து அரசியல் தொடர்ந்து இல்லாமல் பிரெண்ட்ஸ் ஆஃப் சவுத் சென்னை சவுத் சென்னையின் தென் சென்னையின் தோழர்கள் அப்படின்னு எங்களோடு இணைந்து பொது சேவை அரசியல் சார்பற்ற பொது சேவை செய்ய விரும்பும் இளைஞர்கள் ஒன்பது ஐந்து ஐந்து ஜீரோ ஒன்பது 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 ஒன்று ஏற்கனவே இந்த எண்ணு கொடுத்துருக்கேன் இந்த வாட்ஸ்அப் பண்ணுங்க ஏனென்றால் பெரிய இளைஞர் படை பெண்கள் படை தேவை இருக்கிறது மக்களுக்கு சேவை செய்வதற்கு அதனால இந்த சேவை நிச்சயமாக தொடரும் தென் சென்னையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றாலும் நாங்க தான் பாராளுமன்ற உறுப்பினர் ஏன் நான் இந்த அலுவலகத்தை திறந்தேனா நான் சுற்றுப்பயணம் செய்தேன் அது வெறும் பிரச்சாரத்திற்கான சுற்றுப்பயணம் இல்லை மக்களுக்கான சுற்றுப்பயணம் மக்களுக்கான சுற்றுப்பயணத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த குறை எங்கெங்க குப்பை எங்க உங்களுக்கு குப்பை கூலங்கள் எங்குள்ள அடைப்பு எங்க சாக்கடை எங்க வாகன நெரிசல் எல்லாம் குறிச்சு வச்சிருக்கிறோம் இதை சரி செய்யவில்லை என்றால் நானே இறங்கி போராடுவேன் தென் சென்னையில சும்மா மக்களின் வாக்குகளை வாங்கிக்கிட்டு உள்ளே இருக்கிறது இல்ல மக்கள் வாக்களித்தது அதனால தென் பிரச்சனைகளை போராடி தீர்ப்பதற்கு நாங்கள் முன்னிற்போம் இங்கே என்னோடு எனது கட்சி நிர்வாகிகள் இருக்கிறார்கள் அண்ணன் கருநாகராஜன் இருக்கிறார்கள் கராத்தி தியாகராஜன் இருக்கிறார்கள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் கான் சாய் சத்தியன் இருக்கிறார்கள் மற்றும் மா ஜீர்வாய்கள் உமானன் இருக்கிறார்கள் இருக்கிறார் சம்பத் போன்றவர்கள் இருக்கிறார்கள் அவர் இவர்கள் எல்லோரிடம் இணைந்து நான் இப்போ முன்னால் ஆளுநர் இல்லை முன்னாள் பாஜகவின் மாநில தலைவராக இங்கே உட்கார்ந்து எல்லா விதத்திலும் அரசியல் இன்னும் தீவிரமாக எடுப்பேன் என் பக்கத்துல கூட இவங்களால நிற்க முடியாது தென் சென்னை வேட்பாளர்கள்லாம் மக்கள் சேவையிலேயும் என் பக்கத்தில் கூட நிற்க முடியாது பார்க்கலாம் சவால் அதனால மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று வந்தோம் இன்னைக்கும் தமிழக அரசியலை நாங்கள் நிலைத்து நிற்போம் உங்களுக்கு கொடுத்த நாற்பது உங்களால் எந்தவித சாதனையும் செய்ய முடியாது என்னொன்று சொல்கிறார்கள் இப்பவே மத்தியில் நிலையான ஆட்சி கிடையாது நிலையான ஆட்சி தாங்க பலம் பொருந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரதமராக வீச்சி இருக்கிறாரோ அப்பொழுது அது நிலையான ஆட்சி தான் அதை நிலைப்படுத்ததும் பலப்படுத்தவும் அவருக்கு தெரியும் அதனால இன்னும் தமிழகத்திலும் நாங்கள் அரசியலை தீவிரமாக முன்னெடுத்து செல்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் களம் எங்களுக்கான களம் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்தின போ தொடர்ந்து பொரும்புக்கு நான் நீங்கள் சொல்கிறீங்க நாற்பது நாற்பது துவயிர் வச்சிருக்காங்க அதான் இது பண்ணுவோம் ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனி எதிர்காலம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக திறப்பில் ஒரு மீதானோம் அது அன்னே சொல்கிறா மலராது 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 நாங்கள் மலர்கள்லையா அப்படின்னு எல்லாம் குதிக்கு எல்லாம் ஒரே நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரே எம்எல்ஏ வச்சு இந்த காலை இருந்தது அப்புறம் நீங்கள் மலர்கலையா உதிக்கலையா நீங்கள் உதிக்கும் போது நாங்கள் உதிக்க மாட்டோமா நாங்கள் மலர மாட்டோமா சும்மா அந்த கேளிக்கிண்டெல்லாம் விட்டுருங்க நாங்க வந்து உண்மையான நேர்மையான எதிர்மறை அரசியல் இல்லாம நல்ல அரசியலை செய்ய முன்னெடுத்து செல்கிறோம் எதிர்மறை அரசியல் காமராஜர் காலத்துல நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க ஆனா நாங்க எங்களது வளத்தினால் ஒரு தேசிய அரசியலை மாநில அக்கறையோடு உள்ள தேசிய அரசியலை இன்னும் சொல்றேன் நீங்க எவ்வளவுதான் கிண்டல் பண்ணாலும் தமிழகத்தில் தாமரை மலரத்தான் செய்யும் மலர்ந்திருந்தது இப்ப ஒரு சின்ன செட் பேக் அவ்வளவுதான் எல்லாரும் எல்லா நேரம் மரியாதைகளும் பாரத பிரதமர் தெளிவா சொல்லி இருக்கிறார் ஒரே ஒரு ஆள் இருந்தால் அவர் ஆட்சிக்கு வரலையா அதே மாதிரி நாங்களும் இந்த தமிழகத்தில் ஆட்சிக்கு வருவோம் என்பதை நான் தெரிவிக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி மீண்டும் பாஜக தலைவர் சொல்றாரு அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் நிறைய சீட் குடிச்சிருக்கலாம் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறாங்க அது உண்மைதான யதார்த்தமான உண்மை அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை இன்னும் சொல்ல கூட்டணி என்பது ஒரு அரசியல் யூகம்

அதுக்கு முடிவு செய்வதற்கு இன்னும் தெரியும் நிறைய கால அவகாசம் இருக்கிறது அதனால நிச்சயமாக உங்களுக்கு கூட்டணி வேணுங்கிறது விருப்பமா இல்ல எனக்கு வேணும் நான் தான் சொல்றேன் எனக்கு வேணும் வேண்டாலே ஒண்ணும் கிடையாது எங்களோட தனிப்பட்ட கருத்து விருப்ப விருப்ப அரசியல கிடையாது வியூகம் அது ஒரு வியூகம் இந்த வியூகத்தை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் என்பதுதான் இன்னைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களே நம்ம கூட்டணி வைத்திருக்கலாம்னு சொல்றாங்க எங்களோட கட்சி தலைவரும் வைத்திருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க அது யதார்த்தமான உண்மைதான்

கட்சி தான் வந்தேன் இல்லைன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட மிகப்பெரிய சிம்மாசனம் மக்கள் மனசு தான் மக்கள் மனசில் அதில் ஒரு மூணு லட்சம் பேர் அந்த எனக்கு கொடுத்தாங்க மிக்க ஒரு மூணு லட்சம் பேர் கொடுத்திருந்தாங்கன்னா அந்த மக்கள் மனசு என்ற சிம்மாசனம் தான் எனக்கு வேண்டிய சிம்மாசனம் அதனால

இல்ல நான் இப்ப நான் அதுக்கு எனக்கு அதிகாரப்பில்லை அகில பாரத தலைவர்கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கிறது அகில பாரத குழுவிட்டதான் அந்த அதிகாரம் இருக்கிறது அதனால அவங்கதான் எங்களை வழிகாட்டுவாங்க நான் வந்து சீமான் போன்ற கட்சிகள் வளருவது என்பது என்னை பொறுத்த மட்டும் எனக்கு சரியானது அல்லது எனக்கு சொல்லுங்க பேசுறது எல்லாமே தேசத்துக்கு விரோதமான கருத்துக்கள் தான் அது என்ன யாருக்கு வேண்டுமானாலும் கட்சி நடத்துவதற்கு உரிமை இருக்கிறது வேண்டாம் இல்லை எனது தனிப்பட்ட கருத்து அவர்கள் கருத்துக்கள் எல்லாமே ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் இளைஞர்களை தூண்டி விடுகின்ற கருத்துக்கள் அதற்கு பதிலாக இளைஞர்கள் தேசிய கட்சிக்கு ஒன்றிணையலான்றது எனது கருத்து மீண்டும் மீண்டும் மாநில தலைவர் ஆவீங்களா மேடம் எதுவுமே என் கையில் இல்ல மேடம் முன்னாள் அமைச்சர் வேலுமணி நேற்று பேட்டி கொடுக்க பேட்டி கொடுக்கும் போது சொல்லியிருக்காரு தமிழிசை அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவும் இடையே ஒரு சுமூகமான ஒரு உறவு தான் இருந்ததுங்கிறப்ப நீங்க மீண்டும் இன்னைக்கு அண்ணா பொறுத்த நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர் கட்சிக்காக இன்னொன்று நான் வந்து எப்படி எதிர்க்கட்சி இணையதள வாசிகளை எச்சரிக்கிறேனோ அதே மாதிரி உட்கட்சி இணையதள வாசிகளை நான் எச்சரிக்கிறேன் உள்ளே உள்ள கட்சியின் தலைவர்களை தவறாக எழுதினீர்கள் என்றால் முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அதையும் நான் இங்க சொல்லிடுறேன் ஏன்னா ஒரு கருத்து சொன்ன உடனே அப்படியே எழுத வேண்டியது இப்படி எழுத வேண்டியது அதனால கருத்தை தலைவர்களின் கருத்தாக மட்டுமே பதிவு செய்யுங்கள் நான்

தமிழ்நாடு களத்தை தான் நான் நிற்பேன் இந்த களத்தை நீங்கள் பார்க்க தான் போறீங்க எங்களாம் எதிர்த்து அந்த சீக்கிரம் அரசியல் செய்து விட முடியாது அதுக்கு நாங்கள் நாங்கள் என்ன மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களையும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மாவையும் எதிர்த்து அரசியல் தான் நாங்கள் அதனால நாங்கள் எதுவும் நாங்கள் பயப்பட மாட்டோம் அவங்க கூட கம்பேர் பண்ணது எல்லாம் ஒன்றுமே கிடையாது அதனால் நாங்கள் நிச்சயமாக களத்தில் பலமாக இருப்போம் மக்களுக்கான சேவை மையம் திறக்கப்பட்டிருக்கிறது அது மக்களுக்கு செல்லும் ஆஃப் சவுத் சென்னை தோழர்கள் தோழிகள் என்ற அமைப்பின் மூலமாக விரும்புகின்ற தோழிகளும் கல்லூரி மாணவர்கள் சார்பாகவும் தொண்டர்களுக்கும் எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் மறுபடியும் நன்றி தெரிந்து கொள்கிறேன் பாரத பிரதமருக்கு எனது முழுமையான ஆதரவையும் நம்பிக்கையும் மூன்றாவது முறை எத்தனை தான் அயல் நாட்டு சக்திகள் அவருக்கு எதிராக மேடம் எடப்பாடி பழனிச்சாமிக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் இடையே மோதல் இருப்பதாக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு அதற்கு அதிமுக தரப்பில் தற்பொழுது ஒரு ஐடி விங் தரப்புல ஒரு பதில் கொடுத்திருக்காங்க தனது பதவியை காப்பாத்தி கொள்ளணும் அப்படின்ற ஒரு கருத்தினையும் சொல்லி இருக்கிறாங்க தனது தலைக்கு மேல் கத்தி தொங்கிட்டு இருக்கிறத அண்ணாமலை உணரணும் அப்படின்னு அதிமுக சொல்றாங்க உண்மையிலேயே அதிமுகல பிரச்சனை இருக்கா

கடைசி வரைக்கும் நெக்டு நெக்டு சொல்லுவோம் இல்லையா கடுமையான போட்டி இருக்கும் பொழுது அங்கே ஆட்சியர் பாவர மாவட்ட ஆட்சியர் அழுத்தம் பட்டார் என்ற ஒரு செய்தி அவங்க சொல்லி இருக்கிறாங்க இது ஏறக்குறைய பல இடங்களில் நடந்திருக்கிறது ஏன்னா நம்மளோட வாக்கு எண்ணிக்கையிலே பார்த்தேன் ஏன்னா அங்கே இருப்பவர்கள் எல்லோருமே மாநில அரசின் அதிகாரிகள் தான் மேக்சிமம் அதை கையாளுறாங்க அதனால அவர்கள் மறுவாக்கு எண்ணிக்கைக்கு செல்லட்டும் அது தவறு நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அவர்கள் பிரேமலதா அவர்கள் சொன்னதில் உண்மை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அது மறுவாக்கு பதிவு கேட்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது மறுவாக்கில் வெற்றி பெற்றால்

அண்ணாமலைக்கும் அக்கா தமிழ் சேக்கி சண்டேன்னு கொண்டு விட்டுறாதுங்க என் கருத்தை நான் சொன்னேன் எங்க ரிப்பேர் நீங்க சொல்லிட்டேன் நீங்க என்ன தலைப்பு போடுவீங்க அதெல்லாம் இல்ல நாங்க கட்சியில எல்லாம் ஒத்துமையா தான் இருக்கும் அவங்க உங்க கருத்து சொல்ற சுதந்திரம் இருக்கு அவ்வளவுதான் அதனால அண்ணாமலை தம்பி ஏதாவது கருத்து சொன்னா அவர்கிட்ட கேட்டுக்கோங்க அவர் கருத்து ஏன் வெரிஃபை பண்ண வேணாலும் தாழ்மையான இந்த முறை தமிழகத்துல எவ்வளவு அமைச்சர்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கணும் எத்தனை பேர் கொடுக்கல அப்புறம் நாங்க எப்படி பாப்பா கிளைம் பண்ண முடியும் பாக்கலாம் அதான்